நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வீடியோஸ்க்கு கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணி குரூப்புக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிங்க. நீங்கள் அதர் கலெக்ஷன் எதாவது வேணும், நான் ரீசெலராக இருக்கேன், இது எனக்கு கம்மி ப்ரைஸில் எல்லா கலெக்ஷன்லுமே, அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ரீசெலர் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு விரும்புகிறீங்க, ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும் மேம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா செட் வைஸாக எனக்கு வேணாம், மிக்ஸ்டாக வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேல் ரேட்டில் மொத்த விலைக்கே நாங்கள் ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, இன்ஸ்கர்ட்டாக இருந்தாலும் சரி, கலங்கரி ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நைட்டி கலெக்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை சாரீ கலெக்ஷன், பூனம் சாரீ, இது மாதிரி எது கேட்டாலுமே நாங்கள் பண்ணித்தரோம். ஆனால் மினிமம் வந்து ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் மிக்ஸ்டாக நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு சாரீ கொடுங்க, அதில் ஒரு சாரீ, எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஆனால் அமௌண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் வந்துடணும். ஓகேவா? அப்புறம் இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்ப்போமா? இன்றைக்கி மார்பிள் சாரீ கலெக்ஷன் தான் பா பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து நிறைய இப்போ இந்த மார்பிள் சாரீ இதே டிசைன்ஸ் ஆவரேஜ் நிறைய குரூப்பில் போடுறாங்க. அதை விட உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ பார்க்கலாமா? ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, எல்லோ வித் கிரே. மெட்டீரியல் மார்பிளில் சொல்லவே வேணாம், மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லோ வித் கிரேல வருது. இது உங்களுக்கு பல்லு, இது உங்களுக்கு பிளவுஸு. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்ப்போம். அடுத்து கலர் மட்டும் காட்டுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா சாரீலையுமே வந்து கிரே கலர் தான் வரும். அதனால் இதில் என்னென்ன கலர் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அது ஒரு க்ரீன் ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது பிளாக் வித் கிரே பாருங்க, பிளாக் வித் கிரே. அந்த டிசைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாரீ இன்னைக்கு தான் இறங்குனுச்சு, இதுலேயே அதுக்குள்ளே வந்து கஸ்டமர் வந்து ரெண்டு பீஸ் போயிடுச்சு. ஸோ இதில் வந்து கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுதான் colour, red and grey, black with grey, orange with grey, yellow with grey. இதில் உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அதை ஒரு க்ரீன் ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியல், வேர் பண்ண சூப்பராக இருக்கும் மார்பிள் சாரீ. ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
ஒரு கலெக்ஷன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி வருது. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதாங்க ப்ளவுஸ் உங்களுக்கு, இது உங்களுக்கு பல்லு. ஓகேவா? நல்ல சாஃப்ட் மெட்டீரியல். சாஃப்டாக வேர் பண்ணுங்கிறவங்க தாராளமாக வேர் பண்ணலாம். ஓகேவா? இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காட்டிடுறேன். எல்லாமே சூப்பர் கலருங்க, சூப்பராக இருக்குது, இவ்வளோ சாஃப்டாக. இதில் மூணு கலர்ஸ் அவைலபிள் பார்த்துக்கோங்க. இந்த மூணு கலர்ஸ் அவைலபிள். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? நிறைய ரீசேலர்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் என்ன மார்ஜின் வைக்கணும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகேவா? அடுத்த டிசைன். ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு, இது பல்லு. ஓகேவா? இதுதான் பல்லு. இது என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் காட்டுறேன். மொத்தம் ஃபோர் ஃபோர் கலர்ஸ் வரும். இதில் ஒரு பீஸ் செல்ஸ் ஆகிட்டு, அதில் ஒரு பீஸ் செல்ஸ் ஆகிட்டு. இங்கே பாருங்கள், கலர்ஸ் பார்த்துக்குங்க. உங்களுக்கு இதில் எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கோ அது ஒரு க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? இந்த டிசைன்ஸில் மூணு கலர்ஸ் போயிட்டு இது ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அது காட்டிடுறேன். Red colour, red red with blue blouse காட்டுறேன். இது ப்ளவுஸ் உங்களுக்கு, இது பல்லு, இதுதான் பல்லு. ஓகேவா?
நிறைய பேர் சேனல் பார்க்குறீங்க. இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் போல் பார்த்துருக்காங்க. ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கிறது நீங்கள் பண்ணுற அந்த சப்ஸ்கிரைபர்ஸில் தான் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தவங்களும் வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்தது இந்த டிசைன், இதுலேயும் ஒன்று தான் இருக்குது, இதெல்லாம் போயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த பால்ஸ் மாதிரி இந்த டிசைன்ஸ் வருது. ஓகேவா? இப்போ கலர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டீங்க. நான் அப்படியே வைக்கிறேன். ரேட் என்னன்னு சொல்ல ரேட் சொல்லிடுறேன் இருங்க. நார்மலாக வந்து இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கில் இந்த சாரியோட ரேட் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா போடுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் ரீசேலராக இருந்தால் முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ்ஸு உங்களோட மார்ஜின் எவ்வளவோ அதை நீங்கள் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இப்போ ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு ஒரு ஒரு சாரீக்கு முப்பது ரூபா வைக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஒரு மூணு சாரீ நாலு சாரின்னு ஆர்டர் எடுத்தாவே உங்களுக்கு டெலிவரி. ஏன்னா நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் தமிழ்நாட்டுக்குள்ளே. அதனால் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ டெலிவரி. அதுக்குள்ளே உங்கள் மார்ஜினை நீங்கள் வச்சுக்கிங்க. ஓகேவா? மேக்ஸிமம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கெல்லாம் போகாதீங்க. ரீசெல்லராக இருந்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எண்பத்தஞ்சு இல்லைன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அந்த மாதிரி வச்சுக்கிங்க. ஓகேவா? அந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வாங்குகிற கஸ்டமருக்கும் வந்து ப்ரைஸ் வந்து பார்க்குறதுக்கு ஓகே வாங்கலாம் அப்படின்னு. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா பயப்படாமல் வாங்குங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கேரண்டி தரேன். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ சாஃப்ட்னஸ்ஸு, பயப்படாமல் வாங்கலாம். ஓகேவா? நான் கண்டிப்பாக இதோட பிக்சர் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன். சப்போஸ் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு நான் ஒரு வேளை பிக்சர் சென்ட் பண்ணிட்டேன், நான் புதுசாக நான் ஆமாம் இது நான் சொல்லணும்னு நினச்சேன். புதுசாக நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுறீங்க குரூப்பில், அவங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ஏதாவது வேணும் மேம், நீங்கள் அப்டேட்டாக இப்போ கொடுத்த கலெக்ஷன்ஸ் ஏதாவது பிக்சர் இருந்தால் அனுப்புங்க அப்படின்னு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அதுக்கடுத்து தான் நானே யோசிக்க ஆரம்பித்தேன், ஆமாம் இல்லை புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட அப்டேட்டோ ஆஃபரோ அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. அந்த மாதிரி நீங்கள் புதுசாக நான் இப்போ தான் உங்கள் குரூப்பில் நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறீங்கன்னா ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ரீசேலர் மேம் உங்களோட எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஆஃபர் கலெக்ஷன் இப்போ அப்டேட் கொடுத்த கலெக்ஷனோட பிக்சர் சென்ட் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக சென்ட் பண்ணி விடுறேன். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கலெக்ஷன்ஸ். திரும்ப சொல்கிறேன், வெறும் முந்நூற்றி ஐம்பது ஃப்ரீ டெலிவரி, தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீ. வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா, தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீ நாங்கள் பண்ணித்தரோம். சப்போஸ் நீங்கள் ரீசேலராக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, அதுக்கு மேலே கூட வைக்காதீங்க. அதுக்குள்ளே நீங்கள் வச்சு உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறதால அதில் உங்கள் மார்ஜின் எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் லாபம் பாருங்கள். ஓகேவா? Thank you friend.